வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்ருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில், அறிவியல் சார்ந்த முறையில் எந்தவித மிகைப்படுத்தாமல், மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல், ஒளி தத்துவம் எடுத்து அந்த கடவுள் என்கிற பரம்பொருள் அந்த கர்மாவை ஒளி தத்துவ முறையாக நம்மளுடைய மானிடர்களுக்கு, பூமியில் வாழும் ஜீவராசிகளுக்கு எப்படி கொடுக்குறார் என்பதை நம்ம வந்து அறிவியல் சார்ந்த ஒரு கருத்துக்களாக, ஜோதிட கருத்துக்களாக நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கோம். முத முதல்ல நம்ம சேனல் வரவங்க கண்டிப்பாக Subscribe பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸை நீங்கள் பார்த்துட்ருக்கலாம். அந்த வகையில் இந்த முறை நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னா, அடுத்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் பிறக்கப் போகும் ஆங்கில புத்தாண்டு two thousand twenty four new year வந்து துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நாம் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நல்ல பலன்கள் பெறக்கூடிய ஒரு மூணு நாலு ராசியில் துலாம் ராசியும் ஒரு முதன்மையான ராசியாக வருகிறது. அதுக்கு ஃபண்டமெண்டலான ரீசன் உங்களுக்கே பாதி பேத்துக்கு தெரியும். ராகு கேது என்று சொல்லப்படுகிற இருள் கிரகங்கள் ராசி ஏழாம் இடத்துலேருந்து விலகுது. ஸோ ரா ராசிங்கிற துலாம் ராசியிலேருந்து கேது பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார். அதே சமயத்தில் ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற மேஷ ராசியிலேருந்து மீன ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு மறைகிறார் ராகு. ஸோ எப்போ ஒரு ராகு கேதுங்கிற சாயா கிரகம் வந்து நம்மளுடைய ராசி ஏழாம் இடத்துலேருந்து விலகுதோ, மனம் வந்து புத்துணர்ச்சி பெறுகிறது, கிளாரிட்டி வருது, மனசில் ஏதோ ஒரு பிரச்சனைகளும் எதிர்மறையான சிந்தனைகளும் இருந்தது வந்து விலகுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன நடக்குதுன்னா, ராகுவோட குருவும் சேர்ந்து ஏழாம் இடத்துல குருவோட முழு பார்வை ராசிக்கு பெற முடியாமல் ராகு குருவை பீடித்து கொண்டிருந்தார். அவர் இப்போ விலகி குரு முழுசாக எந்தவித பாதிப்பு இல்லாமல் ராசி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனையே பார்க்கிறார். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நடந்த அந்த ராகு கேது பெயர்ச்சி அருமையான ஒரு பெயர்ச்சியாகவும், ஏழாம் இடத்துலையே ரா குரு இருந்து ஏழாம் இடத்தையும் லக்னத்தையும் லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகிற பதினொன்றாம் பாவத்தையும் ஒன்பதாம் பாவத்தையும் நல்லாவே நல்லா உங்களுக்கு வந்து மூன்றாம் பாவத்தையும் தைரியம் வீரியம் முயற்சி ஸ்தானம் ஆகிய மூன்றாம் பாவத்தையும் பார்த்து உத்வேகப்படுத்துகிறார் துலாம் ராசிக்காரர்களை. இப்போது நல்லாவே உங்கள் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ஒன்றரை மாதமாக உங்கள் மைண்டு முயற்சிகள் எல்லாமே ஒரு டைரக்ஷன், ஒரு ஒரு நேர்த்தியாக ஒரு பர்பஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. Two thousand twenty four April மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு அருமையான ஒரு அனுகூலமான கிரக நிலைகள் தொடர்கிறது. ஆறாம் இடத்து சனியும் ஏழாம் இடத்து குருவும் ஆறாம் இடத்து ராகுவும் பன்னெண்டாம் இடத்து கேதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட் காம்பினேஷன் ஃபார் துலாம் ராசிக்காரர்களாக இருக்கிறார்கள். துலாம் ராசிக்காரர்களே பார்த்திங்கன்னா ஏழாம் ராசியாக காலபுருஷ தத்துவத்தில் ஏழாம் ராசியாக வரனால நிறையா வந்து நண்பர்கள் சார்ந்து, உறவுகள் சார்ந்து, பார்ட்னர்ஷிப் பங்குதாரர்கள் சார்ந்து தான் வாழ்க்கையை கொஞ்சம் நகர்த்துவாங்க. தனித்து அவங்க ஜெயிக்க முடியாது. எப்பயுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உறவாடுவதிலையும் அசோசியேட் பண்ணுறதுலையும் கொஞ்சம் கெட்டிக்காரங்களாகவும் இயற்கையாகவே ஒரு நல்ல டெண்டன்சி இருக்கும். அந்த அடிப்படையில் ஏழாம் பாவமே வந்து இப்போ குருவின் தாக்கத்தில் இருக்கிறனால நல்ல பழைய கருத்து வேறுபாடுகளால் பிரிந்த நண்பர்கள்லாம் கொஞ்சம் சேர போகிறீங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷமாக கான்டாக்ட் இல்லாத போனவங்களெல்லாம் கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறீங்க. குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு கருத்து வேறுபாடுகளாக நீங்கி மனைவி கணவருங்கிற விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு ஈடுபாடும் சிங்க் ஆகக்கூடிய ஒரு ஒரு சமயம் வருகிறது. அதே சமயத்தில் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்குறதுனால சில லாபங்களும் சில விஷயங்கள் இது வரைக்கும் எடுத்த முயற்சிகளுக்கு வந்து ஒரு நல்ல பலனும் பெறக்கூடிய, ஒரு லாபம் பெறக்கூடிய, அறுவடை செய்யக்கூடிய ஒரு அருமையான தருணமாகவும் இருக்கிறது. மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்ப்பதனால் இன்னும் கொஞ்சம் உத்வேகமாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அதில் கொஞ்சம் கிளாரிட்டியோட பர்பஸ்ஃபுல்லாக நம்ம சில விஷயங்கள் செய்து இந்த அஞ்சாறு மாதத்துக்குள்ளே சாதிச்சுக்க போகிறோம். நிதி நிலைமை, உறவுகள் விஷயமாக, குழந்தைகள் விஷயமாக, பூர்வீக சொத்து விஷயமாக எல்லாமே கொஞ்சம் நல்லா பெனிஃபிட்டாகவும் ஒரு கிளாரிட்டியாகவும் இது வரைக்கும் ரெண்டு மூணு வருஷமாக இருந்துட்டு வந்த ஒரு தடைகள் உள்ள ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் வந்து இப்போது நல்லாவே அம் கைக்கு வந்து நழுவிய சந்தர்ப்பங்கள்லாம் நழுவாமல் இப்போ எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு மூணு வருஷமாக முயற்சி பண்ணீங்களோ அது கைகூடக்கூடிய அருமையான ஒரு தருணம் வரக்கிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பயிற்சி என்று சொல்லப்படுகிற இருபத்தி நாலு ஒரே ஒரு ஆண்டு பயிற்சி நடக்கக்கூடிய குரு பயிற்சி நடக்கிறது. மே மாதத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா குரு எட்டாம் இடத்துக்கு போகிறார், அஸ்தமத்துக்கு போகிறார். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் வெளிநாடு விஷயங்கள், கொஞ்சம் இடம் விட்டு இடம் போகிறது, பெற்று பெரியவர்கள் துலாம் ராசி வயசானவர்களாக இருந்தால் சில புண்ணியஸ்தானத்துக்கு போயிட்டு வர்றது, கோயில் காட்சின்னு போயிட்டு வர்றது, லாங் லாங் ட்ரிப் போயிட்டு வர்றதெல்லாம் கொஞ்சம் கொடுக்குறாரு. சுப செலவுகள் செய்கிறோம். கொஞ்சம் நமக்கு நம்ம சார்ந்த சகோதரர்கள் குழந்தைங்களுக்கெலாம் சில விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அது மாதிரி சுப செலவுகளும் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவலும் கொடுக்கக்கூடிய ஒரு அம்சங்கள் வந்து ஏப்ரல் மேக்கு அப்புறம் வருகிறது. நல்ல ஒரு சுப முதலீடுகள் செய்யலாம், ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம், வீடை அலங்கப்படுத்திக்கலாம். அது மாதிரி சில செலவுகள் கொடுத்தாலும் வருமானம் இருந்தால் தானே செலவு வருங்கிற அடிப்படையில் அதுவுமே ஒரு நல்ல விஷயந்தான். எனக்கு முதல் கடந்த ஒரு ஆறு மாதத்தில் வந்த லாபத்தை ஒரு நல்ல முறையில் ஒரு சுபமான விஷயத்தில், பிற்காலத்தில் உங்களுக்கு உதவி உதவக்கூடிய ஒரு விஷயத்தில், உங்களோட வசதி வாய்ப்புகளை பிரிக்கக்கூடிய விஷயத்தில் வண்டி வாகனம் அது மாதிரி விஷயத்துக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். அது சுப விரயமாக இருப்பது சிறப்பு. ஸோ முதல் நாலு மாதங்கள் நல்ல லாபங்களும் நல்ல திருப்திகளும் புத்துணர்ச்சியான ஒரு குடும்ப அமைப்பு, வியாபாரம், தொழில், வேலை, நண்பர்கள் வட்டாரம் எல்லாமே நல்லா இருந்து ஒரு அடுத்த கடைசி எட்டு மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்திங்கன்னா நல்ல சுப விரயங்களும் செலவுகளும் உல்லாசமான பயணங்களும் பு புண்ணிய ஸ்த ஸ்தலத்துக்கு போகக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்புகளும் குழந்தைகளுக்காக சில செலவுகளை செய்கிறதும், இது வரைக்கும் நம்ம சில தா தான தர்மம் செய்ய முடியல, கோயிலுக்கு ஒரு நன்கொடை கொடுக்க முடியல, ஒரு நல்லது நல்லது கெட்டது செய்ய முடியலைங்கிறதெல்லாம் கொஞ்சம் அருமையாக செய்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலாம் ராசிக்காரர்களுக்கு அருமையாக வருகிறது. நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுப்பீங்க, ரெண்டு ரெண்டு மூணு வருஷமாக நீங்கள் பட்ட ஒரு இக்கட்டான ஒரு விஷயமும் ஒரு தங்கடங்களுக்கும் நல்ல ஒரு நிவர்த்தி வரக்கூடிய ஆண்டாக நீங்கள் பார்ப்பீங்க. மீண்டும் மற்ற ஒரு காணொலியில் சந்திப்போம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்ருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.